அ ஆ இ எழுதிட்டு போனேல, 1 2 3 எழுதிட்டு போனேல, என்ன மேம் கிட்ட காட்டல?
மேம வரல.
வரலையா அந்த மேமு?
வர சொல்லு.
பொய் சொல்லாத.
அண்ணன் மாமா தான் வந்துச்சு. மேம் அது
நாளைக்கு பேரண்ட்ஸ் மீட்டிங் சொன்னாங்களா?
சாவி டே.
நீ தான் வர. என் அப்பாவும் நீ அப்பாவும் நீ வா.
சுகாஸ், நாளைக்கு வேன் வராதாங்களா?
நானு வரல.
இங்கே வா, உட்காரு உட்கார் உட்காரே.
என்ன
நாளைக்கு வேன் வராது, என்ன பண்ணலாம்?
லீவ் போட்டுக்கலாம்.
பாத்தியாமா லீவ் போட்டு.
திமிரப்பாரு.
போட்டுக்கு நாளே பிடியர் தானே இருக்கும்.
சரி, உனக்கு என்ன வேணும்?
மேம நீ தான் வரணும்.
எனக்கு
உனக்கு ஒரு சர்ப்ரைஸ் இன்னைக்கு. உனக்கும் ஆராதனாவுக்கும் சர்ப்ரைஸ்,
எப்படி?
வாட்டர் can
ரெண்டு பேருக்கும் சர்ப்ரைஸ். என்னன்னு சொல்லுங்க மக்களா. இங்கே வா ஆராதனா.
சாப்பிட்றதா?
அதெல்லாம் நான் சொல்ல மாட்டேன். Surprise surprise. நீ ஒன்று கேட்டில, அது
தெரியல. என்னது டிவியா?
பார்த்தையாமா? நினப்ப பாரு, டிவி கேட்குது உனக்கு. டிவி
டிவி தானே இருக்குது.
அது என்னது பாரு, எப்படி இருக்குது?
டிவி நல்லா இருக்குது.
இங்க வா, தொடக்கூடாது, இங்க வா.
ஒர்க் ஆகாதா?
ஒர்க் ஆகுவா? ஒர்க் ஆகாத டிவியே வாங்குவாங்க.
இல்ல, இப்போ யூடியூப் சேனல்ல பார்க்க முடியுமா?
இங்க வா. யூடியூப் சேனல் கேட்குது உனக்கு, யூடியூப் சேனல். ஆராதனா இங்க வா, அப்புறம் உனக்கு காட்ட மாட்டேன் ஆராதனா.
யார் வாங்கணும்னு சொல்லுவாங்க.
அங்க வா அண்ணங்கிட்ட. யா இரு, நீ சொல்ல வேண்டாம். யார் வாங்கியிருப்பாங்க சுகாஸ்? நீயே சொல்லு சுகாஸ், யார் வாங்கியிருப்பாங்க? மனசாட்சி தொட்டு சொல்லு.
யாரை தான் கேளு.
யார் சாமி வாங்கியிருப்பாங்க டிவி?
அப்பா
நீ சொல்லு சுகாஸ்.
அப்பா
சுகாஸ் சொன்னதான் கரெக்டு. கொமட்டையிலேயே குத்திடுவேன். அங்கே வா போ, உனக்கு டிவி இல்லை போ. உங்க அப்பா வாங்குச்சா? உங்க அப்பா
அது நான் கை காட்டினாலும் சொல்லிருக்க மாட்டேன்.
பாரு சுகாஸ் வாங்கிட்டு நேற்று என்ன சொன்ன அப்படி உங்க அப்பா உங்க அம்மாவை டிவியை வாங்கி கொடுத்துட்டாள் அப்படின்னு சொல்ல சொல்ல இன்னைக்கு சொல்கிற. நான் சுகாஸ் வந்தானே நான் தான் வாங்கினேன்னு சொல்லிடுவனே எப்படின்னு வரு.
நான் தானே வாங்கிட்டு வந்தேன். ஏடா டேய்.
போய் சுகாஸ், நீ யாருன்னு நம்புற சொல்லுவாக்கல.
நீ இந்த துணி போட்டிருக்காலும் நீ தான் வாங்கிட்டு வரணும்னு நினைச்சேன்.
எப்போ நான் துணி இருந்தாலும் போட்டு தரேன்.
நான் தான் வாங்கினேன்.
பஸ் இருப்பி எவ்வளோ வாங்கியிருப்பா? அட
அம்மா வந்துக்கணுமா?
ஆ
யூடியூப் சேனல் வருமா வராதா?
சரி போய் கை கால் மூஞ்சி கழுவிட்டு வா.
வரு.
ஹாப்பியா?
எல்லாமே வருமா?
ஹாப்பியா?
யூடியூப் சேனல் வைக்கிற.
வரும் யூடியூப்ல அப்படியே.
இங்க பாரு, படிக்கணும்,
சரி சரி.
அது நெட் ஆன் பண்ணிட்டு நீங்கள் அதில் கனெக்ட் பண்ணிக்கலாம்.
நல்லா படிக்கணும்.
இந்த கேம் விளையாடுறது
அதான்
அதெல்லாம் இல்லை, கேமெல்லாம் நீ விளையாடவே வேண்டாம்.
ஏன்?
ஓ பார்த்தையா வேலையை பார்க்குறேன்.
டிவி மட்டும் பார்த்தீங்கன்னா போதும். கேமும் வேண்டாம், ஒன்றும் வேண்டாம். அங்கேயே கீழே விழுந்து ஒர்க் ஆகாமல் போச்சுல.
சரி அது பார்க்கறேன்.
டிவி மட்டும் பாரு. கை கால் மூஞ்சி கழுவிட்டியா?
நருட்டோலாம் பார்க்கலாமா?
கையில் கழுவிட்டோம்.
கை கால் மூஞ்சி கழுவிட்டியா?
அது பிரிச்சுல பிரிச்சுட்டே போயிடாது.
நருட்டோ பார்க்கலாமா?
ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணலையா?
பிரிச்சு
நானா வாங்கி போட்டுட்டேன்.
திரும்பி போட்டு போ.
ஏ போட்டுவிடு போ. அப்படியே சுகாஸ் எட்டி பார்த்துட்டு டிவி ஆமா இங்க இருக்குது. நல்லா இருக்குதா நல்லா இல்லையா?
நல்லா இருக்கு.
நல்லா இருக்குதா?
உட்கார உட்கார.
நருட்டோ பார்க்கலாமா?
அந்த ஃபார்ம் அங்க இருந்துச்சு எடுத்துட்டியாமா? இந்த பையில
எங்க
ஏய், இருக்குது.
நேற்று காணான்னு சொல்லிட்டு இருந்தீல, அது
எங்க இருக்குது?
அது நம்மளுது காணான்னு சொல்லிட்டு இருந்தீல ஒரு பை.
அவங்களுக்கு இப்படிதான் இருக்கும்.
நம்மளது இருக்குது. அது கூட இன்னும் பால்சாமி இதெல்லாம் வச்சிருந்தா அதை காணோம்.
எங்கடி வேணும் வர மாட்டேங்குதே.
அதையெல்லாம் எடுத்து கொடுத்தாச்சா?
தெரியல, அதுதெல்லாம் ஆயாவுதான் இருந்தது.
கூட நானே வச்சுக்கிறேன்.
ஃபோனு
உக்கார.
அம்மா, எனக்கு நருட்டோ வச்சுடுமா?
நரோட்டோ இல்லை, பென் டிரைவில் போடமாமா.
அம்மா, என்னம்மா
நெட்டு வேஸ்ட் பண்ண முடியாது சுகாஸ், உனக்காக டிவி மட்டும் தான் வாங்கி தர முடியும்.
நருட்டோ போகல, நான் எல்லாமே வரும்னு நினைச்சேன்.
வரும், உங்கள் அப்பா ஃபோனில் கனெக்ட் பண்ணிங்கன்னா வரும்.
கனெக்ட் பண்ணு.
ஆ ஆ.